Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பசலைக்கீரையில் இருக்க ஊட்டச்சத்து மற்றும் அதனுடைய நன்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைபர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். பசலைக்கீரையில் இருக்க ஊட்டச்சத்து அளவுன்னு பார்த்தா கலோரி 69 இருக்குது, நார்ச்சத்து 4 கிராம் இருக்குது, இரும்புச்சத்து 26.86 மில்லிகிராம் இருக்குது, கால்சியம் 36 மில்லிகிராம் இருக்குது. பசலைக்கீரையில் இருக்க வைட்டமின் என்னென்னு பார்த்தா vitamin K, vitamin A, vitamin E, vitamin B, vitamin B6 இருக்குது. பசலைக்கீரையில் இருக்க நன்மைகள்னு பார்த்தா பசலைக்கீரையை இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த பசலைக்கீரை உடலில் ஏற்படும் பாதி பிரச்சனை சரி செய்யக்கூடியதாக இருக்குது. குழந்தைகளுக்கு இந்த கீரையை கொடுப்பது உடலுக்கு மிகவும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் பசலைக்கீரையில் வளமான அளவில் இரும்புச்சத்து இருப்பதால் இரத்த சோகையிலிருந்து விடுபடலாம். அதே போல் உடல் பருமனை குறைக்க நினைப்பவர்கள் diet டில் இதனை சேர்த்து கொண்டால் நல்ல பயன் கிடைக்கும். பசலைக்கீரையில் கலோரி மற்றும் கார்போஹைட்ரேட் குறைவாக இருப்பதனால் இதனை உணவில் தினமும் சேர்த்து கொண்டால் நிச்சயம் உடல் எடை குறையும். பசலைக்கீரையில் வைட்டமின் ஏ, வைட்டமின் கே மற்றும் வைட்டமின் இ அதிகம் இருக்குது. இதனால் சுவாச கோளாறு, சிறுநீரக பாதை தொற்று போன்றவற்றிலிருந்து தப்பிக்கலாம். நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் தினமும் ஒரு கப் பசலைக்கீரையை உணவில் சேர்த்து வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை தவிர்க்கலாம். அதோட செரிமான மண்டலம் சீராக செயல்படும். பசலைக்கீரையில் ஸ்ப்ளோனாய்டு எனும் அத்தியாவசிய பைட்டோ நியூட்ரியன்ட்கள் இருக்குது. இது புற்றுநோயை எதிர்த்து போராடும். இந்த கீரையில் மெக்னீசியம் அதிகம் இருப்பதால் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவும். போலேட் அதிகம் உள்ள பசலைக்கீரையை தவறாமல் உணவில் சேர்த்து வந்தால் இதயத்தை நன்கு ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள முடியும். பசலைக்கீரையில் உள்ள கரோட்டினாய்டு எனும் லூட்டின் கொலஸ்ட்ராலை கரைக்கும் தன்மை கொண்டவையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சரும பிரச்சனைகளான முகப்பரு மற்றும் முகசுருக்கத்திலிருந்து விடுதலை அளிக்கிறது. பசலைக்கீரையில் உள்ள லூட்டின் கண்புரை மற்றும் இதர கண் பிரச்சனையிலிருந்து கண்களுக்கு நல்ல பாதுகாப்பு அளிக்குது. பசலைக்கீரையில் நல்ல அளவு செலினியம், நியாசின் மற்றும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருப்பதால் நரம்பு மண்டலத்தை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும். மேலும் இதில் எலும்புகளின் அடர்த்தி மற்றும் வலிமையை அதிகரிக்கும் வகையில் கால்சியம் எனும் புரோட்டீனை அதிகரிக்கிறது. வலி மற்றும் வீக்கம் இருந்தால் அதனை சரி செய்ய பசலைக்கீரை உதவுகிறது. உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்கவும் இரத்த சோகையிலிருந்து விடுபடவும் பசலைக்கீரை உதவுகிறது. பசலைக்கீரையில் இருக்க பக்க விளைவுகள்னு பார்த்தா சிறுநீரக பிரச்சனை மற்றும் இரைப்பை பிரச்சனை இருப்பவர்கள் சாப்பிட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.